Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தக்காளி எடுத்திருக்கிறோம். அதாவது ஒரு தக்காளி தாங்க எடுத்திருக்கிறோம். இதை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதைப்பகுதியெல்லாம் நீங்கள் எடுத்துடுங்க. விதைப்பகுதியை எடுத்துட்டு அந்த சதைப்பகுதி மட்டும் நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்து நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. சுவைக்கு வேணால் நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் கிருமிகள் என்பது தங்கவே தங்காது. அதேமாதிரி சிறுநீரை அதிகமாக வெளியேற்றும். இதனால் சிறுநீர் சுத்தமாகும். ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்களும் கண்டிப்பாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரத்த சோகை பிரச்சனை சரியாகும். கல்லீரல், மண்ணீரல் இந்த மாதிரி உறுப்புகளை சுத்தம் செய்து பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த தக்காளியில் இருக்குதுங்க. இந்த தக்காளியில் இருக்கக்கூடிய விதையை எடுத்துட்டு நீங்கள் அப்படியே இந்த சதைப்பகுதியை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அன்று முழுவதுமே நல்ல சுறுசுறுப்போடு இருக்கும் உடல். கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதே மாதிரி இதை அப்படியே நீங்கள் கட் பண்ணி முகத்துக்கு தடவுனீங்கன்னா, நீங்கள் இப்போ தடவுனீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுடைய முகம் நல்ல பளபளப்பாக இருப்பதை நீங்கள் கண் கூட பார்க்க முடியலாங்க. கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். நான் யூஸ் பண்ணி பார்த்த ஒன்று தான் இது. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது உணர்வுகளை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதாவது தாம்பத்தியத்தின் போது உணர்வுகள் சுத்தமாக இல்லாமல் இருந்தாலும் சரி, உணர்வுகளை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. அதனால் இந்த தக்காளியை கட்டாயம் சாப்பிடுங்க.